பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜய் விஜய் அன்பு வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா KK Kitchen Kovalam தான் வந்திருக்கேன். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு. ஸோ கிறிஸ்மஸ்க்காக வந்து ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. பார்சல் வாங்குறவங்களுக்கு forty five rupees. Already pre புக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிரியாணி வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரீ புக்கிங் மட்டும் தான். ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆயிரத்தி ஐநூறு பிரியாணி வந்து வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அது அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. வாங்க உள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. பிரியாணி இங்கே தான் வந்து அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. So thousand five hundred biryani pack பண்ணி எக்கு வச்சு ரைட்டா கத்திரிக்காய் இந்த மாதிரி எல்லாமே வச்சு தேர்ட் வெறும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கேகே கிச்சனில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லா பிரியாணியும் வந்து பார்சல் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேகே கிச்சனில் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எல்லா ஃபெஸ்டிவல் சீசனுக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு ஆஃபர்ஸ் நம்ம மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நார்மல் டைம்லையும் வந்தீங்கன்னா கூட நம்ம கேகே கிச்சனில் வந்து எல்லா விதமான ஃபுட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து வெறும் தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தோம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தௌசண்ட் ஃப்ரைட் ரைஸ் மேலே வந்து சேல் ஆயிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டைனிங் பண்ணுறவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸும் பார்சல் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதான ப்ராசஸ் தான் வந்து இதாகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அப்படியே எங்கள் பிரியாணி அடிக்கிறத பார்க்கலாம். ஸோ எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் வருதோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபோன் நம்பர் கான்டாக்ட் எல்லாமே நான் தரேன். எல்லாமே நம்ம ப்ரீ புக்கிங் மூலியமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் முன்ன முன்கூட்டியே வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா வந்து நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம். இல்லை இந்த கோவளம் சைடில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டைனிங் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம்.
அது டொனேஷனுக்கு போகுது. அது போனதுக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும். குழந்தைங்களுக்கு வந்து.
நான் வெயிட் பண்றேன், எனக்கு துப்பு மட்டும் கொடுங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன். ஜெகதீஷ் அவர் பத்தியே சொன்னாரு யாரோ போக முடியும்.
இன்னைக்கு கேகே கிச்சன் சார்பாக ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. தேர்ட்டி த்ரீ ருபீஸ் டைனிங்க்கு, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் டேக் அவேக்குன்ட்டு. ஸோ நாங்கள் அஞ்சு பிரியாணி வாங்கியிருக்கோம், பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks.
ஆ நான் இப்போ கேகே கிச்சனில் இருக்கேன். வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு பிரியாணி ஃபார்ட்டி ஃபைவ் தான். நான் ஒரு ஃபிஃப்டீன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆஃபரில் வேறு எங்கேயுமே சென்னையில் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு.
ஹாய், கேகே பிரியாணி ஸ்டாலில் வந்து ஆஃபர் போட்டு பிரியாணி கொடுக்குறாங்க. சாப்பிட்றது முப்பத்தஞ்சு, பார்சல் வாங்கினா நாற்பத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காது. ருசியும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா ருசியாக இருக்குது. இன்னும் நிறைய ஜனம் வந்து சாப்பிட்றதுக்கு இருக்காங்க. இது மாதிரி ஆஃபர் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு ரொம்ப பாக்கியம், ரொம்ப இதுவாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். இது கிறிஸ்மஸுக்குன்னே கொடுத்துருக்காங்க. இன்னும் நியூ இயருக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அது நீங்கள் எல்லாமே வந்து பகிர்ந்துங்க.
நீங்கள் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
டுவெண்ட்டி ஃபைவ்.
இருபத்தஞ்சு பிரியாணி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், சரி.
சரி, ஓகேங்க, thanks. ஸோ என்ன மக்களை, வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கேகே கிச்சனை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது வந்து இப்போ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் தான். நீங்கள் வந்து உங்களோட இன்ஸ்டா பேஜ் இருக்குது, எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்ஸ்டா யூடியூப்ல வந்து எல்லாமே ஆட் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் நீங்கள் ரெஸ்டாரண்ட் விசிட் பண்ணீங்கன்னா உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போனால் போதும். எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் வருதோ அப்போல்லாம் ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு மெசேஜாக வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நல்ல ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்மை தான். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் க கருத்துமே இல்லை. ஆனால் வந்து நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி மட்டும் இல்லை, நாங்கள் ஃப்ரைட் ரைஸும் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இன்னும் நிறையா மெனுஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறதுக்காக இருக்கும். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஒரு பயனுள்ளதாக வந்து இது பண்ணணும்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் வந்து மறக்காமல் கேகே கிச்சன் கோவளத்தில் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதே மாதிரி சந்திக்கிறேன். Video Singh, bye bye, thank you so much.